அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடிஸ். சாரதி லா ஸ்டடீஸ்ல ஜூரிஸ்பிரடன்ஸ்ல அடுத்ததா பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கான்செப்ட் தான் nature and scope of jurisprudence. எதிலிருந்து இது பெறப்பட்டது? இதற்கு முன்னாடி இந்த மூணாவது வீடியோல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சார்ட் இருந்திருக்கும், அதிலிருந்து தான் பெறப்பட்டது. அதுதான் இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் JURISPRUDENCE. இன்னும் இன்ட்ரோடக்ஷன்ல தான் நம்ம இருக்கோம் அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. இன்னும் இன்ட்ரோடக்ஷனை தாண்டவே இல்லை, இப்பதான் நம்ம என்ட்ரி ஆயிருக்கிறோம். எப்படி JURISPRUDENCE வந்து மற்ற சட்டங்களின் நுழைவு வாயிலோ அதே போலதான் இப்போ நம்ம நுழைவு வாயில தான் இருக்கிறோம்ன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் ஜூரிஸ்பிரடன்ஸ்ல பாருங்க, meaning and definition of jurisprudence உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இந்த மூணு இதற்கு முன்னாடி இருக்க மூணு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதற்கு உண்டான விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது நம்ம பார்த்தாச்சுன்னு அர்த்தம். Nature and scope of jurisprudence அதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுதான் இந்த இடத்துல இருக்குதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஆஃப் JURISPRUDENCE. இம்பார்ட்டன்ட் தெரியாம இருக்குமா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதையும் நீங்க எழுதிருவீங்கன்ற நம்பிக்கை சாரதி லா ஸ்டடீஸ்க்கு இருக்கு. அதன் பிறகு பார்க்க போறது jurisprudence as a science or art அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின். இதற்கு அடுத்த வீடியோவா இது வரப்போகுது. ஸோ இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம டிராவல் பண்ண போறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு டாபிக்கு மேல அதுல இருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். இப்போ nature and scope of jurisprudence பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மூணு லைனை பார்த்தா நமக்கு தெரிய வரும். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸ்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆயிட்டு இருக்கு. இதுல இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை எனக்கு டைப் பண்ணி அனுப்புங்க. நான் குழுவில் இணைச்சிடுறேன். உங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கும் வண்ணமாகவும் நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கும் இது உதவிகரமாக இருக்கும் நான் நம்புறேன். JURISPRUDENCE என்பது சட்டத்தின் அறிவியல் மற்றும் தத்துவமாகும். ஆல்ரெடி இதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இதற்கு முந்தின வீடியோவை பார்த்துக்குங்க. சரி, அதன் இயல்பு சட்டத்தின் கோட்பாடுகளை விளக்குகிறது. வெறும் தியரிட்டிக்கலா மட்டும்தான் சொல்லும், it's not a practical அப்படின்ற மாதிரி நினைவுல வச்சுக்கிங்க. Jurisprudence is a theoretical only. இது உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இது ப்ராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இது மேக் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வருது. அதாவது மற்ற சட்டங்களில் இருந்து முன் தீர்ப்புகளின் அடிப்படையில் தான் இது குரோ ஆகுதுன்றதை நினைவுல வச்சுக்கிங்க. எப்படி டாட்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா முன் தீர்ப்பின் அடிப்படையில் எழுதப்பட்டதோ அதே போல இந்த JURISPRUDENCE பார்த்தீங்கன்னா முன் தீர்ப்பின் அடிப்படையிலும் ஆய்வின் அடிப்படையிலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. இது வளர்ச்சிக்கு எல்லையே இல்லைன்றதை நினைவுல வச்சுக்கிங்க. அதாவது இதுக்கு கோடிஃபிகேஷனே கிடையாது, அன்கோடிஃபைடு அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல மிக நேர்த்தியா நோட் பண்ணிடுங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு கான்செப்ட் தான் இந்த JURISPRUDENCE.
அதன் பரப்பு, that means scope பார்த்தீங்கன்னா அனைத்து சட்டங்கள், அனைத்து அடிப்படை சட்ட அம்சங்களையும் உள்ளடக்குகிறது. எல்லா சட்டத்துக்கும் இது பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். எல்லா சட்டத்தையும் ஆய்வகத்தில் உட்படுத்தி நல்லதா கெட்டதான்னு பார்க்கலான்ற ஒரு பட்சத்தில் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அது சிறு சட்டங்களாக இருக்கட்டும் அல்லது பெரிய ஆக்டா இருக்கட்டும் இல்லை குவாசி ஆக்டா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஆய்வுக்கு உட்படுமே ஆனால் அது JURISPRUDENCE என்று அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம். இப்போ நம்ம நேச்சர் ஆஃப் JURISPRUDENCE பார்க்க போறோம். முதல்ல இதை எடுக்கிறோம் நம்ம, அதுக்கப்புறம் ஸ்கோப் பார்க்கலாம். நேச்சர்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு நேச்சர் இருக்கு. நேச்சர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பற்றி சொல்லுங்கன்னு அர்த்தம். JURISPRUDENCE பத்தி சொல்லுங்கன்னு அர்த்தம். அதாவது ஒருத்தருடைய கேரக்டர் இல்லை கேரக்டர் ஆஃப் JURISPRUDENCE. உங்களுடைய தலைப்பை தாராளமா நீங்க மாத்தலாம், தவறொன்றும் கிடையாது. JURISPRUDENCE is a science அப்படின்ற மாதிரி யார் சொல்றது? சால்மோண்ட் சொல்றாரு. இப்போ நீங்க என்ன பண்ணணும்? இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு லைனுக்கு மேல சால்மோண்ட் பத்தி எழுதணும். இவர் தான் பாத்தீங்கன்னா JURISPRUDENCE is a science அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. உங்களுடைய எழுது திறனை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணணும். JURISPRUDENCE பொறுத்த வரைக்கும் சட்டம்னாவே பாத்தீங்கன்னா எழுதும் திறன், சிந்திக்கும் திறன் அதிகமா இருந்தா மட்டும்தான் அந்த ஃபீல்டில் நிலைச்சிருக்க முடியும். எஸ்பெஷலி இந்த JURISPRUDENCE பார்த்தீங்கன்னா இதை மட்டும்தான் செய்யுதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. பிலாசபி, தத்துவத்தின் அடிப்படையில் இது வேலை செய்கிறது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நேச்சர் ஆஃப் JURISPRUDENCE, அப்படி இல்லைன்னா கேரக்டர் ஆஃப் JURISPRUDENCE. சரி, தியரட்டிக்கல், கோட்பாடுகளின் அடிப்படையில் இது வேலை செய்கிறது. அன்கோடிஃபைடு, இதற்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், இதுக்கு கோடிஃபிகேஷன் கிடையாது. ஆனா நம்ம யூஸ் பண்ற சட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோடிஃபைடு லா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கோடிஃபைடு லானா வரையறுக்கப்பட்ட சட்டங்கள். செக்ஷன் நூறுனா செக்ஷன் நூறு சொல்றதை மட்டும் தான் நம்மளால செய்ய முடியும், அதை தாண்டி செய்ய முடியவே முடியாது. It's called codified law. ஆனா இது அன்கோடிஃபைடு, எவ்வளவு வேணாலும் பில்ட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் JURISPRUDENCE பொறுத்த வரைக்கும் அப்படின்றது தான் அதனுடைய நேச்சர். யூனிவர்சல் நேச்சர், இது இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. For example Indian Contract Act பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்துமானா எஸ். ஏன்னா ஒரு சில அம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்காக மட்டும் எழுதப்பட்டது. ஐபிசி இந்தியன் பீனல் கோட் அப்படி இல்லைன்னா பிஎன்எஸ் இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா எஸ். ஏன்னா அது அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல மட்டும்தான் செல்லுபடியாகும். இதே போல மற்ற லாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாடுகளுக்கு சொந்தமானது. ஆனால் JURISPRUDENCE என்பது நாடுகளை தாண்டின ஒரு விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஏன்னா இது ஒரு ஆய்வகம்.
ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் கான்செப்ட் இது. அதனால இதற்கு நாடுகளை பற்றிலாம் கவலை கிடையாது, எங்கே வேணாலும் இது பில்ட் ஆகிட்டே இருக்கும். நம்மளுடைய லாவை வேற எங்கன்னா ஒருத்தர் JURISPRUDENCE பண்ணிட்டு இருக்கலாம், தவறொன்றும் கிடையாது. இந்த அஞ்சு விஷயம் பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் ஜூரிஸ்பிரடன்ஸ்ல இருக்கணும். So first part over. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டுக்கு நான் ஸ்கோப்புக்கு வரேன். நான் ஸ்கோப் ஆஃப் JURISPRUDENCE இந்த இடத்துல போட்டிருக்கேன் பாருங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட அஞ்சு இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் லா. இதற்கு முந்தின வீடியோவில் இருக்கிறத நான் அப்படி அப்படியே எடுத்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன், வேற ஒன்றுமே பண்ணல நான். சோர்ஸ் ஆஃப் லான்னா என்ன, எதிலிருந்து பெறப்படுகிறது, இல்லை எதிலிருந்து அது பில்ட் ஆகப்படுகிறது, லெகிஸ்லேஷன் சட்டமன்றங்கள் மூலமாகவோ அல்லது பார்லிமெண்ட் மூலமாகவோ. இன்னும் இதை கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்ப்போம், அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்ப்போம். அதனால் இப்போ பேச்சோடு நிறுத்திக்கலாம். ஸோ லெகிஸ்லேஷன், ஜுடிஷியல் பிரசிடென்ட், இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தது தான். ஜுடிஷியல் பிரசிடென்ட்னா நான் முந்தைய தீர்ப்பின் அடிப்படையில் இது உருவ பில்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி எழுதுங்க. ரிலீஜியன் அண்ட் மோராலிட்டி, நம்மளுடைய மதம் மற்றும் நன்னடத்தைகள் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா இது பில்ட் ஆகுது. கஸ்டம், நம்மளுடைய வழக்காறு பழக்க வழக்கங்கள் அடிப்படையில், ஈக்விட்டி, இந்த இந்த வித விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இது பில்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றது தான் சோர்ஸ் ஆஃப் லா. ஆல்ரெடி நம்ம இந்த முன்னாடி வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பட் இருந்தாலும் இதில் லைட்டாக டிஸ்கஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் JURISPRUDENCE ஸ்கூல் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஸ்கூல் இருக்குது. ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது எல்லாமே இந்த கொஸ்டின் கேட்டால் நீங்கள் எழுதணும். இதற்கு ஒரு அஞ்சு லைனு, இதற்கு ஒரு அஞ்சு லைனு, இதற்கு ஒரு அஞ்சு லைன்னு எழுதுனீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பக்கத்தை உங்களால் அழகாக ஃபில் பண்ண முடியும். இதுதான் பார்த்தீங்கன்னா எழுதக்கூடிய கான்செப்ட். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜஸ்டிஸ், ஏதோ நிர்வாக சம்பந்தம் சம்பந்தமான ஒரு விஷயம், அதையும் நம்ம பார்த்துடலாம். லீகல் கான்செப்ட் நாலு, எங்க லீகல் கான்செப்ட் தான் இருக்கு பாருங்க. Legal concept, equity, good faith, natural justice and rule of law. Administrative லால இது மிக தெளிவாக இருக்கும், அங்கே போய் நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். வெறும் ஜஸ்டிஸ்ன்னு சொல்றாங்க, social justice and legal justice, இதுவும் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால இருக்கும். இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ இந்த கொஸ்டின் கேட்டால் நீங்கள் இப்படி தான் ஆன்சர் எழுதணுன்றது உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான் இது சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் முழுமைப்படவில்லை. அது அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக முழுமை அடைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மனசில் ஏற்றிக்கணும். அதுதான் JURISPRUDENCE. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.